நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமது Karasai யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல ஆன்மீக பதிவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். இன்றைய நமது சிறப்பு பதிவு ஆடி மாதத்தின் முக்கியமான நாளான நாகச் சதுர்த்தி மற்றும் அதன் அடுத்த நாளாகும் கருட பஞ்சமி ஆகியவை குறித்தும் அவற்றின் மகத்துவமும் வரலாறும் வழிபாட்டு முறைகளும் ஆகும். இந்த வருடம் நமக்கு ஆடி மாதத்தில் நாகச் சதுர்த்தியும் ஆடி பூரமும் ஒரே நாளில் வருகிறது. இதற்கு அடுத்த நாளே கருட பஞ்சமி ஆக அமைந்துள்ளது. இது மிகவும் சிறப்பான சக்தி வாய்ந்த இரு நாள்கள். ஆடி மாதத்தில் நாம் வழக்கமாக அம்பிகை தேவியின் பல வடிவங்களுக்கு உரிய வழிபாடுகளைச் செய்வதுண்டு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடு நடைபெறும். இந்த ஆண்டு நாகச் சதுர்த்தி ஆடி பூரத்தோடு கூடிய நாளாக அமையும். இந்த நாள் எவ்வளவு முக்கியமா என்பதை கடந்த காலங்களில் பலமுறை நாம் பேசியிருக்கிறோம். ஆனால் இதன் பின்னணியில் ஒரு புராண வரலாறு இருப்பதைக் குறித்து அனைவரும் அறிந்திருக்க மாட்டார்கள். எனவே அந்த வரலாற்றை இங்கு சுருக்கமாக பகிர விரும்புகிறேன். கதையின் ஆரம்பம். கத்திர் மற்றும் வினதை என்னும் சகோதரிகள். இவர்கள் இருவரும் ஒரு நாளில் தங்களிடையே ஏற்பட்ட பிரச்சனையின் விளைவாக ஒரு போட்டியில் கலந்து கொள்கிறார்கள். போட்டியின் நிபந்தனை தோல்வியடைந்தவர் மற்றவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதாகும். இதில் வினதை தோல்வியடைகிறாள். வினதை மட்டுமல்ல, அவளுடைய சந்ததிகளும் அடிமைகளாகின்றனர். வினதைக்கு இரண்டு மகன்கள், அருணன் மற்றும் கருடன். அருணன் சூரியனின் தேரோட்டி, கருடன் பெருமாளின் வாகனம். இருவரும் சிறுவயதிலேயே வளரும்போது கருடன் தனது தாயிடம், ஏன் நாங்கள் நாகர்களுக்கு அடிமையாக இருக்கிறோம் எனக் கேட்கிறார். அதற்கு வினதை தங்கள் பழைய வரலாற்றை பகிர்கிறார். கருடன் தாயின் அடிமைத்தன்மையை நீக்க எண்ணி கத்துருவிடம் சென்று நிபந்தனைகள் கேட்கிறார். அவை கடினமானவை. தேவலோகத்தில் உள்ள அமிர்தக் கலசத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. கருடன் அனைத்து நிபந்தனைகளையும் கடந்து அமிர்தக் கலசத்தை தேடி செல்கிறார். தன்னால் அது முடிய கலசத்தை கொண்டு வந்து தாயின் அடிமையை நீக்குகிறார். இத்தகைய விடுதலைக்கான நாளை நினைவூட்டும் வகையில் நாகச் சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி வழிபாடுகள் வழிபாட்டுக்குரிய விரத நாள்களாக அனுசரிக்கப்படுகின்றன. ஏனெனில் கத்ருவின் புதல்வர்களே நாகர்கள். வினதையின் புதல்வன் கருடன் நாகர்களின் அரசாட்சியில் இருந்து தாயை விடுவித்து ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வழங்கிய நாள் இது. இந்த வரலாற்றை அறிந்த பிறகு இந்த நாள்களில் செய்ய வேண்டிய வழிபாடுகளும் அதனால் கிடைக்கும் நன்மைகளும் குறித்து பார்ப்போம். நாகச் சதுர்த்தி அன்று நாகதோஷம் உள்ளவர்கள் வழிபாடு செய்தால் அந்த தோஷம் நீங்கும். ஏனெனில் கருடன் நாகலோகத்தையே வென்று அமிர்தக் கலசத்தை பெற்றாரே என்பதால் தான்.
திருமணமாகாதவர்கள், குழந்தையில்லாதவர்கள், வறுமை, தடை போன்ற பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள், ஜாதகத்தில் நாகதோஷம் இருப்பவர்களால் இந்த நாளில் வழிபாடு செய்தால் மிகுந்த நன்மை ஏற்படும். நாகச் சதுர்த்திக்கு ஏற்ற நேரம் அதிகாலை முதல் பகல் வரை சதுர்த்தி திதி அமைந்திருக்கும் போது வேலைக்குச் செல்லுமவர்கள் ஏற்ற நேரத்தில் வழிபாடு செய்யலாம். நாகருடைய சிலை இருந்தால் அதை எடுத்துக்கொண்டு, இல்லையெனில் பாம்பு வடிவம் கொண்ட தெய்வப் படங்களை வைத்து வழிபாடு செய்யலாம். அனைத்து தெய்வங்களின் விக்கிரகங்களிலும் பாம்பு இருப்பது வழக்கம்தான். ஏ கா பிள்ளையாரின் இடுப்பில் அரைஞான பாம்பு காணப்படும். அன்றைய தினம் கருப்பு உளுந்து அல்லது கொள்ளு சுண்டல், ஒரு டம்ளர் பால் இவை நெய்வேத்தியமாக வைக்கலாம். பின்னர் அம்பிகையின் ஸ்தோத்திரங்களை கூறி நாகதோஷம் போன்ற பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பாலைக் கொண்டு அருகிலுள்ள பாம்புக் குகை அல்லது நாகருடைய ஆலயத்தில் ஊற்றலாம். இல்லையெனில் அரசமரம் அடியில் உள்ள பிள்ளையார் சன்னதிக்கு அருகிலுள்ள நாக விக்கிரகங்களுக்கு அருகிலும் ஊற்றலாம். அவ்வாறு செய்ய இயலாவிடின் வீடுகளிலுள்ள தொட்டியிலுள்ள செடிகளின் அருகிலும் ஊற்றிவிடலாம். நாகலோகம் பூமியின் கீழ் இருப்பதாலே பூமிக்கு மேலே பாலை செலுத்துவது வழிபாடாக இருக்கிறது. உபவாசம் விரும்பினால் மேற்கொள்ளலாம். முடியாவிடின் எளிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்து விரதத்தை முடிக்கலாம். இந்த நாளில் ஆடிப்பூரமும் சேர்ந்திருப்பதால் அம்பிகை வழிபாடும் நாக வழிபாடும் ஒன்றாக செய்யப்படுவது மிகவும் விசேஷம். அடுத்து கருட பஞ்சமி. இந்த நாள் கருடன் வெற்றி பெற்றதை நினைவுகூரும் புனித நாள். அவரது வழிபாடு திருஷ்டி, சாபம் போன்றவை நீங்கும் என நம்பப்படுகிறது. கண் திருஷ்டி இருந்தால் கருடன் வழிபாடு செய்யலாம். அமிர்த கலசத்தை கொண்டு வந்ததால் நோய்கள் நீங்கும் சக்தியும் கருடனிடம் இருக்கிறது. இந்த நாள் செவ்வாய்க்கிழமை வந்தால் மிகச் சிறப்பு. காலை மற்றும் மாலை நேரங்களில் வழிபாடு செய்யலாம். அப்போது கௌரி மாதாவையும் கருடனையும் வழிபட வேண்டும். கௌரி என்பது அம்பிகையின் ஒரு திருநாமம். கௌரிக்கு குங்கும அர்ச்சனை செய்யலாம். ரட்சை கயிறு தயார் செய்யவும். சிகப்பு நிறத்தில் முடிச்சுகள் போட்டு அம்பாளின் வலது பக்கம் வைக்க வேண்டும். பின்னர் ஸ்தோத்திரங்களைச் சொல்லி வழிபடலாம். கருடர் படமின்றி இருந்தால் அம்பிகை படம் போதுமானது. இருந்தால் கருடர் படத்தையும் வைக்கலாம். பெருமாளுடன் கூடிய கருடரின் திருவுருவத்தை வைத்தாலும் சிறப்பு. நெய்வேத்தியமாக பால் கொழுக்கட்டை, பாயாசம், பாலிலான உணவுகள் பரிமாறலாம். வழிபாடு முடிந்து கருட மந்திரம் தெரிந்தவர்களால் பாராயணம் செய்யலாம். அம்பிகையின் ஸ்தோத்திரங்களில் அபிராமி அந்தாதி போன்றவை வாசிக்கலாம். வழிபாடு முடிந்து இரட்சை கயிறை கையில் கட்டிக்கொள்ளலாம். இந்த வழிபாடு பயணங்களில் பாதுகாப்பும் தரும். வீட்டில் இருப்பவர்களும் கட்டிக்கொள்ளலாம். அம்பிகையின் அருளால் இந்த திருநாள் அனைவருக்கும் பலனளிக்கிறது.
இந்த விரதம் கருட பஞ்சமி மற்றும் நாகச் சதுர்த்தி போன்ற திருநாள்களில் விரதம் மேற்கொள்ளும் போது உடல் நலத்தை கருத்தில் கொண்டு உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க வேண்டும். உடல் பலமின்றி பட்டினி இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அரிசி, உளுந்து, எண்ணெய் போன்ற பல உணவுகளை தவிர்த்து பழம், பசும்பால், சுண்டல் போன்ற சத்துணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் விளக்கேற்றி தெய்வங்களை வழிபட்ட பிறகு விரதத்தை முடிக்கலாம். இந்த இரு நாள்கள் நாகச் சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி ஒருவருக்கொருவர் தொடர்புடையதாக இருந்தாலும் இரண்டையும் தனித்தனியாக வழிபாடு செய்தால் மேலும் பலன் பெறலாம். விரதம் என்பது உடலை மட்டுமல்ல, மனதையும் கட்டுப்படுத்தும் ஆன்மீக கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். இவ்விரதங்களை மேற்கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் கூட இந்த விரதத்தின் பலன் கிடைக்கும். பொதுவாக சில விரதங்கள் தனிநபருக்கே பலன் தரும். ஆனால் கருட பஞ்சமி மற்றும் நாக சதுர்த்தி ஆகிய இரண்டும் பிள்ளைகள் தாய்க்காகவும் தாய்கள் பிள்ளைகளுக்காகவும் மேற்கொள்ளும் வழிபாடுகளாக இருப்பதால் குடும்பம் முழுவதற்கும் அதற்கான நன்மைகள் கிடைக்கும். கருடன் தாயின் விடுதலைக்காக அர்ப்பணித்து செய்த வழிபாடு இந்த நாளின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. அதனால் இந்த விரதம் தாயாருக்காக செய்யப்படும் போது அவளுக்குத் தேவைப்படும் நல்வாழ்வு, அமைதி, நலத்திற்காக கருடன் அருள் கிடைக்கும். பிள்ளைகளுக்காக அம்மா விரதம் மேற்கொண்டால் அவர்கள் கல்வி, தொழில், திருமணம், சந்ததி போன்றவை நன்கு அமைய வழிகாட்டும். கருடன் தன் தாயின் அடிமை நிலையை மாற்றிய பிள்ளைதான். அதேபோல் நம்முடைய சகோதரர்களிடையே பாசமும் புரிதலும் இருந்திட இந்த வழிபாடு மிகவும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் நல்ல வாழ்வு பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த நாளில் விரதம் மேற்கொண்டு கருட வழிபாடு செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். வாழ்க்கையின் சிக்கல்களில் நம்மை நேசிக்கக்கூடியவர்களிடமிருந்தே நாம் உதவி பெற விரும்புகிறோம். அவ்வாறு குடும்ப உறவுகளை வலுப்படுத்த சகோதர உறவுகளுக்கு இடையே திருஷ்டி அல்லது சாபம் ஏற்பட்டிருக்கும் போது இந்த வழிபாடுகள் சக்தி வாய்ந்த பலன்களை வழங்கும். நாகர் வழிபாடு நமக்குள் உள்ள ஆதிசக்தியை எழுப்பும் ஒரு முயற்சி. நம் ஜாதகத்தில் உள்ள நாகதோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகளை நாக தேவதையின் அருளால் மாற்றிக்கொள்ளலாம். அதே சமயம் கருடன் வினதையின் துயரத்தைப் போக்கியது போல் நமக்குள்ள துன்பங்களை நீக்கும் சக்தி கொண்டவர். அவரை உளமாற வணங்கினால் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் சீராகத் தீரும். இந்த இரு தெய்வங்களும் ஒரே கதையின் ஒட்டுமொத்த தேவை போல நமக்கு திருவாக்கை வழங்குகிறார்கள். மனதின் நிலையை தூய்மைப்படுத்தி வாக்கிலும் எண்ணத்திலும் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்தால் நிச்சயமாக இந்த இரு திருநாள்களின் பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். வழிபாடு முடிந்த பின் நெய்வேத்தியங்களை வீட்டிலுள்ள அனைவரும் பகிர்ந்து கொள்ளலாம். பால் ஊற்றிய இடத்தில் நாக விக்கிரகம், அரசமரம் அல்லது மண்ணில் உள்ள இடம் ஒரு தீபம் ஏற்றி மன்றாடிவிட்டு திரும்ப வேண்டும்.
இந்த நாளில் முடிந்த அளவுக்கு பரிகாரம் செய்ததைப் போலவே தினமும் வாழ்க்கையில் சிறு நேரம் ஆன்மீகத்திற்கு ஒதுக்க வேண்டும். கருட பஞ்சமி அன்று கட்டப்பட்ட ரட்சை கயிறு பயண பாதுகாப்பிற்கு, கண் திருஷ்டி நீங்க, மன நிம்மதிக்கு நல்லது. அதை எடுத்துக் கட்டும்போது மனதிற்குள் அம்பிகை, இந்த கயிறு உங்கள் அருளால் நம்மை காக்கட்டும் என்ற வாக்குப்பாட்டுடன் கட்டிக்கொள்ள வேண்டும். ரட்சை என்பதை புனிதத்துடன் அணிந்து கொள்ளும்போது அதன் தாக்கமும் பலனும் அதிகரிக்கும். ஒருவர் மேற்கொண்டாலும் அவருடைய குடும்பத்தினருக்கும் பலன் தரும். கருடன் தாயை விடுவித்தது போல பிள்ளைகளுக்கும் தாய்மார்களுக்கும் இது நன்மை பயக்கும். சகோதரர்களிடையே இருக்கும் பிரச்சனைகள் நீங்க அனைவருக்கும் ஒரு நன்மை தரும் நாளாக இது விளங்கும். எனவே இந்த நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி ஆகிய இரு நாள்களையும் ஆன்மீக உற்சாகத்துடன் கடைப்பிடித்து அம்பிகையை மனமுவந்து வணங்கி வாழ்வில் நன்மைகளை அடைய அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஆன்மீக ஆர்வலர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது Karasai யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த ஆன்மீக பதிவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.